Hello மக்களே, நான் உங்கள் ராஜா. காயங்களை தந்தவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். அவர்கள் சொல்லும் காரணம் நம்மை இன்னும் காயப்படுத்தும். சிரிப்பதற்கு மட்டும் சற்று சிரமப்பட்டாவது கற்றுக்கொள்ளுங்கள். அழுவதற்கு உங்களுடன் இருப்பவர்களே எளிதாக கற்றுத்தந்து விடுவார்கள். உன் தன்மானத்தை அதிகமாக நேசிக்கிறாய் என்றால் கண்டிப்பாக மற்றவர்களிடமிருந்து நீ தனித்து விடப்படுவாய். அதே சமயம் நீ தனித்துவமாகவும் ஆகிவிடுவாய். ஒரு அளவுக்கு மேல் நாம் யாரிடமாவது இறங்கி போகிறோம் என்றால் நம் மதிப்பை நாமே இழந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாமல் இரு. உன் வார்த்தைகளை காட்டிலும் உன் அமைதி உனக்கு அதிக மதிப்பை பெற்றுத்தரும். உன் சுதந்திரத்திற்கே ஆபத்து நேரும்படி உன்னோடு பயணிப்பவர்களுக்கு அதிக சுதந்திரம் கொடுத்து விடாதே. பிறகு நீங்கள் ஆயுள் முழுக்க மற்றவர்களுக்கு அடிமையாகவே இருக்க வேண்டி வரும். மற்றவர்களுக்கு உங்களை புரிய வைப்பதற்காக அதிக முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் புரிய வைப்பதற்காக எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு அதற்கு நேர்மாறாக புரிந்து கொள்ளப்படுவீர்கள் என்பதை நினைவில் வையுங்கள். நாம் கோபப்பட்டு விட்டோம் என்பதை மட்டும் பலரும் பலவிதங்களில் ஆராய்ச்சி செய்கிறார்கள். நாம் எதற்காக கோபப்பட்டோம் என்பதை மட்டும் யாரும் சிறிதளவு கூட சிந்திப்பதே இல்லை. நல்லவர்கள் யாரையும் தரம் தாழ்த்தி பேச மாட்டார்கள். தரம் கெட்டவர்கள் யாரையும் உயர்வாக நினைக்க கூட மாட்டார்கள். சரியாகத்தான் பேசுகிறோமா என்பதை விட சரியானவரிடம்தான் பேசுகிறோமா என்பதை அடிக்கடி சரிபார்த்து கொள்ளுங்கள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாள்களும் அல்ல. புதிதாக ஒன்று வந்தால் பழையவற்றிற்கு மரியாதையே இருக்காது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி. சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருக்கலாம். ஆனால் பலவற்றை தெரிந்து கொள்ளாமல் இருந்தாலே நிம்மதியாக இருக்கலாம். நீ செய்கின்ற ஒரு தவறு உன் மனசாட்சியினால் உடனே கண்டிக்கப்படுமானால் நீயும் உயர்ந்தவன்தான். சில நேரங்களில் கோபம் கூட ரசிக்கும் பட்டியலில் முதலிடம் பிடித்து விடுகிறது. நமக்கு பிடித்தவர்கள் நம் மீது கோபப்படும்போது கோபத்தையும் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள். நம் மனம் விரும்பும் ஒருவர் நம்மிடம் காட்டும் கோபம் நம் மீது அவர்களுக்கு இருக்கும் அதீத அன்பின் மறைமுக வெளிப்பாடாக கூட இருக்கலாம்.
விலகிச் செல்லும் மனிதர்களை விட்டுவிடுங்கள். சிலருக்கு வைரங்களை விட கண்ணாடி கற்களே பளபளப்பாக தெரியும். எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு, ஆனால் அது யாருக்காக என்பதில் கவனமாக இரு. துரோகங்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பவை ஒன்றே ஒன்றுதான், நாமும் கொஞ்சம் சுயநலமாக இருந்திருக்கலாம் என்பதே அது. நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னிப்பு கேள், சூழ்நிலையை சரி செய்வதற்காக. ஆனால் உன் மன்னிப்பு மறுக்கப்படும் என்றால் திமிராகவே இருந்துவிடு. உன் அருமை புரியாத இடத்தில் இறங்கி போவது மிக பெரிய தவறு. சில நேரங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒரு முட்டாளின் உதவி தேவைப்படுகிறது. மற்றவர்களிடம் தன்னை அறிவாளியாக காட்டிக்கொள்வதற்கு நீங்கள் யாருக்காவது முட்டாளாக உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா என்று ஆராய்ந்து பாருங்கள். தன்னை உயர்ந்தவனாகவும் மற்றவர்களை தாழ்ந்தவனாகவும் நினைப்பவன் ஒரு மனநோயாளி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை பற்றி உங்களிடம் உயர்வான எண்ணம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, யாரையும் கீழ்த்தரமாக மட்டும் நினைக்காதீர்கள். உன்னை யாருமே தேடவில்லை என்றால் சந்தோஷப்பட்டுக்கொள். அவர்கள் சுயநலத்திற்காக உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதால். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்காதீர்கள். ஆணவத்தை கைவிடுங்கள், பணிவை கடைப்பிடியுங்கள். ஆணவம் நிமிர்ந்து நின்று அடிவாங்கும், ஞானம் பணிந்து நின்று வெற்றி பெறும். கோபத்தில் நீங்கள் பேசுகின்ற கொடிய வார்த்தைகளின் விளைவுகள் ஆவியே போனாலும் உங்களை விடாமல் துரத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யார் மீதும் எப்பொழுதும் எதற்காகவும் கோபப்படாதீர்கள். நீங்கள் அன்பால் சாதிக்க முடியாத எதையும் கோபத்தால் கடுகளவு கூட சாதிக்கவிட முடியாது என்பதை நீங்கள் உணருங்கள். நீங்கள் கோபத்தில் இருக்கும் பொழுது கொடிய வார்த்தைகளை கொட்டி தீர்த்து விடாதீர்கள். அந்த கடும் சொல் அவர்கள் உயிர் போகும் வரை அவர்களுக்கு உள்ளிருந்து வலியை கொடுத்து கொண்டே இருக்கும். நாம் சொல்லாத வார்த்தைகளுக்கு நாமே முதலாளி. ஆனால் நாம் சொல்லப்பட்ட வார்த்தைகளுக்கு நாம் அடிமை என்பதை உணருங்கள். யார் தன்னுடைய நாவை அடக்கி வைக்கவில்லையோ அவரை அவருடைய நாவே சரியான நேரத்தில் சிறையில் தள்ளிவிடும். கோபத்தை உப்பை போல தேவையான அளவிற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும்.
அந்த கோபம் அதிகரித்தால் மரியாதை இல்லாமல் போய்விடும். அந்த கோபமே கூடினால் எதற்கும் மதிப்பே இல்லாமல் போய்விடும். அதிக அக்கறையின் வெளிப்பாடுகள் கூட சில நேரங்களில் அளவுக்கு மீறிய கோபமாக வந்துவிடுகிறது. பல சூழ்நிலைகளில் பாசத்தின் உச்சமாகவும் பிரிவுக்கு அடித்தளமாகவும் அமைவது இந்த கோபம் ஒன்றுதான். உங்களுக்கான நாளைய துரோகிகள் வேறு யாரும் இல்லை, இன்று உங்களோடு இருப்பவர்கள்தான். சிலரிடம் எப்போதுமே எச்சரிக்கையாக இருங்கள். யார் எப்போது எப்படி மாறுவார்கள் என்று யாராலும் கணிக்க முடியாது. மற்றவர்களை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் வேண்டாம். உங்களை பற்றி யாருடனும் அதிகம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதியை கெடுத்துவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவருக்கு உன் மீதுள்ள அன்பு குறைந்துவிட்டால் அவர்களின் பார்வை முழுவதும் உங்களுடைய குறைகளை மட்டுமே எப்போதும் தேடி அலைந்து கொண்டிருக்கும். நீங்கள் எந்த அளவிற்கு மற்றவர்களுக்கு தேவைப்படுகிறீர்கள் என்பதை பொறுத்தே உங்களுடன் அவர்கள் உறவாடும் நேரம் நிர்ணயிக்கப்படுகிறது. உங்களின் தேவைகள் குறைய குறைய உங்களுக்கான நேரங்களும் தேடல்களும் குறைந்து கொண்டே போகும். ஓடி ஓடி உதவி செய்யும் வரைதான் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய். ஒருமுறை மறுத்து பார்த்தால் தெரியும், அடுத்த நொடியே நீ மறக்கப்படுவாய் என்பது. உன் கவலைகளுக்கு உடனடியாக ஆறுதலுக்கு வருபவன் ஏதோ ஒரு கவலையை கடந்தவனாக இருப்பான், அல்லது உன்னை விட அதிகமான கவலைகளை சுமந்து கொண்டிருப்பவனாக இருப்பான். ஒருவர் உங்களை குறை சொன்னால் அதற்காக கலங்கி நிற்காதீர்கள். ஏனென்றால் நல்லவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்லுவதில்லை. குறை சொல்பவர்கள் யாரும் நல்லவர்களாக இருப்பதில்லை. ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டுமென்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள். உடனடியாக அவரின் உண்மையான குணத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உங்களை அவர்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்த மாட்டார்கள். உங்களை தங்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்துகிறவர்கள் ஒருபோதும் உங்களுக்கு நல்லது நினைக்கவே மாட்டார்கள். வாழ்க்கையில் கொஞ்சம் கூட புரிதல்களே இல்லாதவருடன் பயணிக்க நேரிட்டால் உனக்கு தேவைப்படும் சக்தி வாய்ந்த ஒரே ஆயுதம் மௌனம். சில சூழ்நிலைகளில் நாணல் போல வளைந்து கொடுத்து வாழ்ந்தால் ஒடிந்து விடாமல் வாழலாம். ஆனால் வலி இல்லாமல் எப்படி வளைந்து கொடுப்பது என்பது நாணலுக்கு மட்டுமே தெரியும்.
நீ எவ்வளவு நன்மை செய்திருந்தாலும் அதை ஒரு நொடியில் மறந்து விடுகின்ற இந்த உலகம் நீ தெரியாமல் செய்த ஒரே ஒரு தவறை காலம் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கும். உன் செயல்களில் எப்போதும் கவனமாக இரு. எதற்கெடுத்தாலும் குறை சொல்லிக்கொண்டே இருக்க திறமையோ புத்திசாலித்தனமோ தேவையில்லை. உனக்கு வாய் மட்டும் இருந்தாலே போதும். நமக்கு பிடித்தவர்களுக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு தரலாம். ஆனால் எதற்காகவும் உங்களுக்கு பிடித்தவர்களை விட்டு கொடுத்து விடாதீர்கள். நம்முடைய அன்பு கொண்ட இதயம் பிடித்தவர்களை மட்டுமே பிடிவாதமாக ஒட்டி கொள்கிறது. அவர்களுக்கு நம்மை பிடிக்காமல் போனாலும் கூட. கெட்டவனுக்கு நீங்கள் ஒரு உதவி செய்வது நல்லவனுக்கு ஒரு தீங்கு செய்வதை காட்டிலும் ஆபத்தானது. எல்லா மனிதர்களும் தவறு செய்கிறார்கள்தான். ஆனால் முட்டாள்களை தவிர வேறு எவரும் அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பதில்லை. உண்மை இல்லை என்று வார்த்தைகளில் சொல்ல தேவையில்லை. சிலரின் நடத்தைகளே அவர்களின் உண்மையான உணர்வுகளை உணர்த்திவிடும். உனக்கான எல்லை இதுவரைக்கும் தான் என்பதை வாழ்க்கையில் யாரையும் முழுவதுமாக சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது அவர்கள் உன்னை கைவிட்டால் கலங்கி போய்விடும் உன் வாழ்க்கை. உன் அன்பு எந்த இடத்தில் நிராகரிக்கப்பட்டாலும் இழப்பு உனக்கு இல்லை, உன்னை நிராகரித்தவர்களுக்குத்தான் அதிக இழப்பு என்பதை புரிந்து கொள். முடிந்தவரை மௌனமாகவே இருங்கள். முடியாவிட்டால் மட்டும் பேசுங்கள். உங்கள் மௌனத்தை விட நீங்கள் பேசும் வார்த்தைகள் சிறந்தது என்றால் வாழ்க்கையில் ஒரே இடத்தில் தேங்கி நின்று விடாதே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு இடமும் ஒரு பாடத்தை கற்றுக்கொள். நகர்ந்து கொண்டே இரு. வெற்றி எப்பொழுதும் உன் பக்கம். எதற்கும் கலங்காதே. நன்றி, வணக்கம். இன்னொரு அழகான வரிகளுடன் நாளை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா.